வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். Kolkata doctor murder case இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல ஹியரிங் வருது. ஸோ ஏதாவது ஒரு பெரிய திருப்பம் நடக்கும் அப்படின்னு எல்லாருமே காத்துட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்த மாதிரியே ஒரு திருப்பம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஆனா என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, நம்ம எதிர்பார்க்காத ஒரு டைரக்ஷன்ல இன்னைக்கு இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்திருக்கு. நான் காலையிலே வீடியோல சொல்லியிருந்தேன், இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் வந்து ஹியரிங் வரப்போகுது. ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத ஓவராலாக கோர்ட்ல நடந்த விஷயங்களை உங்களுக்கு அப்டேட்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ இன்னைக்கு காலையிலேருந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸ் சம்பந்தமா என்னென்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு பக்கம் கொல்கத்தா ஹெல்த் டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த கேஸ்ல வந்து என்ன ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த சப்மிட் பண்ணாங்க. இன்னொரு பக்கம் சிபிஐ வந்து இந்த கேஸ்ல நாங்க என்னென்ன இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கோம், எங்களுடைய ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது இந்த கேஸ்ல எப்படி இருக்கு அப்படிங்கிறத சப்மிட் பண்ணாங்க. ஸோ இதுல அங்க இருந்த ஜட்ஜஸ் வந்து ஃபர்ஸ்ட் எந்த விஷயத்தை விவாதத்துல எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, கொல்கத்தா கவர்மெண்டோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட் வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்கல்ல, அதை எடுத்து அதை தான் ஃபர்ஸ்ட் விவாதமா எடுத்துக்கிட்டாங்க. அதுல அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருந்த விஷயங்கள் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் தொடர்ச்சியா போராட்டத்துல இருந்துட்டு இருக்காங்க. இதனால லாஸ்ட் இந்த ஒரு ஒன் மந்தா வெஸ்ட் பெங்கால் முழுக்க இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறது மொத்தமா கொலாப்ஸ் ஆகி போயிருக்கு. நிறைய பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டேட்டா ரிப்போர்ட்டே கொடுத்திருந்தாங்க. என்ன அப்படின்னா, இருபத்தி மூணு பேர் சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாததுனால வெஸ்ட் பெங்கால்ல இறந்து போயிருக்காங்க அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல இருந்திருக்கு. அதே மாதிரி பதினஞ்சாயிரம் ஆஞ்சியோகிராம் பண்ண வேண்டிய பேஷண்ட்ஸுக்கு வந்து எங்களால ஆஞ்சியோகிராம் பண்ண முடியாம அவங்களை ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஆறு லட்சம் பேஷண்ட்ஸ் வந்து அவுட் பேஷண்ட்ஸுக்கு வந்து எங்களால ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியல, நாங்கள் திருப்பி அனுப்பிச்சிட்டு இருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு மோசமா போயிருக்கு வெஸ்ட் பெங்காலோட ஹெல்த் டிபார்ட்மெண்ட். இதுக்கு காரணம் என்னன்னா, அங்க போராடிட்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் யாரும் வேலைக்கு வராததுனால இவ்வளவு பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு அதுல ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்டா கொல்கட்டா வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த அவங்க கொடுத்திருந்தாங்க. ஸோ இதை பத்தி டிஸ்கஸ் பண்ண supreme court இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள இந்த போராட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்களே எல்லா டாக்டர்ஸும், அவங்க கண்டிப்பா அவங்களுடைய வேலைக்கு போயிடணும் அப்படின்னு ஒரு ஆர்டரையே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்குள்ள அவங்க போயிட்டாங்க அப்படின்னா அவங்க கவர்மெண்ட் வந்து அவங்க மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது, எப்பொழுதும் போல அவங்க வேலை செய் செய்ய அவங்கள விடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை நாளைக்கு அஞ்சு மணிக்குள்ள இந்த போராட்டம் செய்யக்கூடிய மருத்துவர்கள்லாம் வேலைக்கு போகல அப்படின்னா அடுத்து அந்த கவர்மெண்ட் வந்து அவங்க மேல என்ன நடவடிக்கை வேணாலும் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் இப்போ supreme court பாஸ் பண்ணியிருக்காங்க. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டோம் இந்த போராட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும், அதை supreme court வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்திருக்க மாட்டோம். ஆனா supreme court வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி, இந்த போராட்டம் நடக்கிறதுனால இவ்வளவு பாதிப்புகள் வெஸ்ட் பெங்கால்ல நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுனால இப்போ இந்த விஷயத்தை இப்போ supreme court வந்து இந்த ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இந்த மருத்துவ மாணவர்கள் இப்போ போராட்டத்தை கைவிட போறாங்களா, supreme court பண்ண சொன்ன மாதிரி நாளைக்கு அஞ்சு மணிக்குள்ள வேலைக்கு போக போறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ அடுத்து இந்த பக்கம் பார்த்தோம்னா சிபிஐ வந்து இந்த கேஸோட கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிற விஷயத்த ரிப்போர்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்ல கொடுத்தாங்கல்ல, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, அங்க ஆர்ஜிகர் மருத்துவமனையில சிஐஎஸ்எஃப் அவங்க தான் வந்து ஃபுல்லா பாதுகாப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள யார் போகணும், யாரு வெளில வரணும், உள்ள என்னென்ன அந்த அங்க இருக்கக்கூடிய ஃபார்மாலிட்டிஸ் எல்லாமே ஃபாலோ பண்றது அப்படின்னா சிஐஎஸ்எஃப் தான். ஏன்னா kolkata police அதை ப்ராப்பரா பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆல்ரெடி அதை சிஐஎஸ்எஃப்க்கு மாத்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அவங்க ஒரு டீம் இருந்து அதை பாதுகாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு kolkata police வந்து ப்ராப்பரா வந்து ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியாது. ஒரு டீம் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா அந்த கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் தான் அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கணும். ஆனா kolkata police வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இல்லை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு supreme court வந்து இதை வந்து வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் வந்து உடனே சரி செய்யணும், சிபிஐ சொல்லக்கூடிய இந்த குற்றச்சாட்டை உடனே சரி செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எஃப்ஐஆர், அந்த பெண் இறந்து போனாங்கல்ல, இறந்து போனதுக்கு அப்புறம் பதினாலு மணி நேரம் கழிச்சு தான் இந்த எஃப்ஐஆர் அப்படிங்கிறது பதியப்பட்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சிபிஐ வந்து இந்த ரிப்போர்ட்ல சப்மிட் பண்ணிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, போஸ்ட்மார்ட்டம் சலான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க இறந்து போறதுக்கு இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்கள நம்ம போஸ்ட்மார்ட்டம் பண்ணும் அப்படின்னா யாரு பண்ணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க சைட்லேருந்து வந்து ஒரு போஸ்ட்மார்ட்டம் சலான் வந்து கவர்மெண்ட்லேருந்து வாங்கி ஃபில் பண்ணி நம்ம கொடுத்தாதான் அந்த போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறதே நடக்கும். ஸோ அந்த சலான் வந்து எங்கள் கைக்கு வரவே இல்லை அப்படின்னு சிபிஐ சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி அங்கே இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் வந்து கொல்கத்தா கவர்மெண்ட் சைட்லேருந்து ரெப்ரசன்ட் ஆன கபில் சிபல்கிட்ட பேசுகிறப்போ அந்த சலான் எங்கள்கிட்ட இல்லை, நாங்களும் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படிங்கிறப்போ அந்த சலான் இவங்க ஃபில் பண்ணாங்களா, பண்ணாமலே போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது நடந்ததா அப்படிங்கிற விஷயம்லாம் இப்போ கேள்விக்குறியா இருக்கு. அதை தாண்டி சிபிஐ சப்மிட் பண்ண இந்த ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட்ல எதுவும் பெருசா இல்லை, சந்தீப் கோஷை பத்தியோ சஞ்சய் ராயை பத்தியுமோ எதுவுமே இல்லை. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களோட இன்வெஸ்டிகேஷன் அப்படிங்கிறது இன்னும் போயிட்டு தான் இருக்கு, ஆன்கோயிங் ப்ராசஸ்ல தான் இருக்கு. ஸோ எங்களுக்கு டைம் வேணும் அப்படின்னு சிபிஐ தரப்புலேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால செப்டம்பர் செவன்டீன் அன்னைக்கு ஃபுல் ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு supreme court சொல்லி இப்போ இந்த ஹியரிங்கை முடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ஹியரிங் அப்படிங்கிறது செப்டம்பர் செவன்டீன் நடக்கும். நாம எதையோ எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு இந்த விஷயத்துல சந்தீப் கோஷ் இதுல எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிருக்காரு, சஞ்சய் ராய் தான் குற்றவாளியா அப்படிங்கிற விஷயம் தான் இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆகும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா நம்ம எதிர்பார்க்காத ஒரு பக்கத்துல இந்த ப்ரொடெஸ்ட் அப்படிங்கிறது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆர்டரையே வந்து supreme court பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ்ல அடுத்தடுத்து ஃபர்தரா என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நான் உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட்டா கொடுக்குறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.